அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகமன் கூறுதல், அதாவது சலாம் சொல்றது. இஸ்லாம் மார்க்கம் வந்து மனிதன் தன் வாழ்க்கையை எவ்வாறெல்லாம் வாழ வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றத வந்து அற்புதமான முறையில் நமக்கு விளக்கி இருக்கு. அதில் வாழ ஒவ்வொரு துறையிலும் நம்ம எப்படி நடந்துக்கணும், எந்த விதத்தை நம்ம அதை கையாளணும் அப்படின்றது எல்லாமே நமக்கு ஆன்லைன் கூறியிருக்கிறாங்க. நிறைய நபி வழிகளையும் ஹதீஸ் மூலமாக நமக்கு கூறியிருக்குது இஸ்லாம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறதுனா சலாம். சலாம் சொல்வதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். பல்வேறு விஷயங்களுக்கு வழிகாட்டும் இஸ்லாம் வந்து ஒருவரை சந்திக்கும் போது வந்து அவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்ற வழிமுறையை காட்டி தந்திருக்கு நமக்கு. இன்னைக்கு நடைமுறையில ஒருவரை சந்திக்கும் போது பலவிதமான வார்த்தைகளை வாழ்த்த வார்த்தைகளால் வாழ்த்தப்படுகிறது. குட் மார்னிங் சொல்றோம், குட் ஈவினிங் சொல்றோம், குட் நைட் சொல்றோம், சில பேர் வணக்கம் சொல்றாங்க அப்படின்ற நிறைய வார்த்தைகளால் நம்ம வாழ்த்துறோம் செய்யறோம். இந்த வார்த்தைகளை வந்து துக்கம் நிறைந்த ஒரு இடம் போய் கூற முடியுமானா முடியாது. இது ஒருத்தங்க இறந்துருக்காங்க, அந்த இடத்துல போய் நம்ம குட் மார்னிங் சொல்லி ஒருத்தர் விஷ் பண்ண முடியுமானா அது முடியாது. சரி, அது மட்டும் இல்லாமல் காலையில சொன்ன வாழ்த்தை வந்து ஈவினிங் நம்ம சொல்லணும்னா மாலையில சொல்ல முடியுமானா அது சொல்ல முடியாது. அப்போ வந்து வணக்கமும் அதை மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே வந்து அதை உபயோகப்படுத்த மாட்டோம். சில பேர் வந்து இப்போ வயசு அதிகமாக உள்ளவங்க வயசு குறைவாக இருக்கவங்கள்ட்ட போய் வணக்கம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த இடத்துல வந்து கௌரவ குறைச்சல் அப்படின்னு சொல்லி சுய குரு கௌரவத்திற்கு பங்கம் வரும் அப்படின்ற மாதிரி அந்த இதை வந்து சொல்ல போறதில்லை. அப்போ நல்ல உறவு ஏற்படுவதற்கு ஒரு பாலமாக சலாம் அமைந்திருக்கிறது. அது எப்படி அமைஞ்சிருக்குன்னா, சலாம் சொல்வதன் நோக்கம் வந்து பிறர் நலம் பேணுவதாகவும் பிறர் நலமுடன் வாழ வேண்டும் என்ற நோக்கிலே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று கூறப்படுகிறது. பெரும்பாலான மக்கள் வந்து நன்றாக மகிழ்ச்சியாக சீரும் சிறப்போடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறார்களோ இல்லையோ, பிறர் முன்னேறுவதை அவர்கள் விரும்புறதில்லை. இந்த தீய எண்ணத்தினால் சண்டைகளும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டே இருக்கு. இந்த நச்சு எண்ணத்தை வந்து அடியோடு ஒழிப்பதற்காக மார்க்கம் வந்து சலாத்தை பரப்பும்படி நமக்கு கூறியிருக்கு. இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட நல்காரியங்கள்ல வந்து மிகச்சிறந்த காரியம் வந்து சலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கிறாங்க. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் அவர்களிடம் இஸ்லாத்தில் சிறந்த காரியம் எது அப்படின்னு சொல்லி போய் வினவியிருக்காங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏழைகளுக்கு நீ உணவளிப்பது, நீ அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுவது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அறிவிப்பாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா அப்துல்லா பின் அம்ர அம்ரர் அலி அல்லாஹ் அவர்கள். இப்ராஹிமே, எனது கடவுள் கடவுள்களையே நீ அலட்சியப்படுத்துகிறாயா? நீ விலகிக் கொள்ளாவிட்டால் உன்னை கல்லால் எறிந்து கொள்வேன், நீண்ட காலம் என்னை விட்டு விலகிவிடு என்று தந்தை கூறினார். சலாமுன் அலைக்க, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், உங்களுக்காக என் இறைவனிடம் பாவமன்னிப்பு தேடுவேன், அவன் என்னிடம் அன்பு மிக்கவனாக இருக்கிறான் அப்படின்னு குர்ஆன் வசனம் பத்தொன்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஏழாவது வசனம் குறிப்பிடுகிறது.
நமக்கு ஒருவர் வந்து சலாம் சொன்னா அவர் சொன்னதையே மீண்டும் அவருக்கு சலாமாக சொல்லலாம். இல்லைன்னா அதை விட கூறியதை விட ஆஹ் ஹதீஸில் கூறப்பட்டுள்ள சில வார்த்தைகளை இணைத்தும் கூறலாம். உதாரணமா சொல்லணும்னா ஒருவர் அஸ்ஸலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து என்ன சொல்லுவோம், சலாம் அப்படி கூறினாங்கன்னா அவருக்கு அலைக்கும் சலாம் என்று அதையே திருப்பி கூறலாம். இல்லைன்னா அவர் கூறியதை விட கூடுதலாக அலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மீது சாந்தியும் அவனது அருளும் அவனது அபிவிருத்தியும் உண்டாகட்டும் அப்படின்னு கூறலாம். இந்த ரெண்டு முறையிலுமே சப சலாம் கூறுவதற்கு பின்னாடி பின்னாடி சொல்ற நபி வழியை பாருங்க. உங்களுக்கு வாழ்த்து கூறப்பட்டால் அதை விட அழகிய முறையில் அல்லது அதையோ திருப்பி கூறுங்கள். அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் கணக்கெடுப்பவனாக இருக்கிறான். இது குர்ஆன் வசனம் நான்காவது அத்தியாயத்துல எண்பத்தி ஆறாவது வசனம் குறிப்பிடுகிறது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறுறார். அதற்கு நபி அவர்கள் பதில்ல வந்து சலாம் சலாமை அவருக்கு கூறினார்கள். பிறகு அம்மனிதர் சபையில் அமர்ந்தபோது உங்களுக்கு பத்து நன்மைகள் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிறகு மற்றொரு மனிதர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு நபி அவர்கள் பதில் சலாம் திருப்பி கூறினாங்க. பிறகு அம்மனிதர் வந்து சபையில் அமர்ந்து கொண்டார்கள். அப்போது இவருக்கு இருபது நன்மைகள் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. மூணாவதாக மற்றொரு மனிதர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறுகிறார். அவருக்கு நபி அவர்கள் பதில் சலாமை திருப்பிச் சொன்னார்கள். பிறகு அம்மனிதர் அமர்ந்து கொண்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு முப்பது நன்மைகளை கிடைத்து விட்டது என்று கூறினார்கள். பாத்தீங்களா சகோதரிகளை, நம்ம வந்து ஒரு சலாம் சொல்வதில் எத்தனை நன்மைகளை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிரிச்சு காட்டியிருக்கிறாங்கன்ட்டு. பிறர் வந்து தனக்கு சலாம் சொல்லிய பிறகு நாம் சலாம் சொல்ல வேண்டும் என்று நம்மில் பெரும்பாலோர் நினைக்கிறாங்க. அப்படித்தானே? இப்ப நம்ம வந்து சலாம் சொல்றதுக்கு தயங்கத்தான் செய்யறோம். இது உண்மையான விஷயம்தான். அப்ப முதல் சலாம் கூறுவது வந்து மரியாதை குறைவா அப்படின்ற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் பலர் வந்து பிறர் சலாம் சொல்லுவதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம பார்த்துட்டோம், இருந்தாலும் அவங்க பேசட்டுமே, சலாம் சொல்லட்டுமே அப்படின்னு நம்ம உட்கார்ந்துகிட்டு இருப்போம். சரிதானா? கண்டும் காணாத மாதிரி இருப்போம். தானாகவே முன் வந்து சலாம் சொல்றது இல்லை. அப்ப மனிதர்களுக்கிடையில் ஏற்றத்தாழ்வை களையெடுப்பது களையெடுப்பது சலாத்தின் முக்கியமான நோக்கமாக இருக்க இதிலும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாட்டை காண்கிறோம். ஆனால் முதல் சலாம் கூறுபவர் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவராக கணிக்கப்படுகிறார். அல்ஹம்துலில்லாஹ். சிறிய சிறிய சண்டைகளுக்காக நாட்கணக்கில் உறவினர்கள் நண்பர்கள் ஆகியோரிடத்தில் பேசாமல் இருக்கிறோம். பல நாட்கள் கழித்து நட்பை தொடர்வதற்கு நாம் தயாரானாலும் நாம் முதல் ஏன் செல்ல வேண்டும், அவன் வரட்டும், பிறகு நாம் பேசுவோம் அப்படின்னு கருதுகிறோம். இது போன்ற சூழ்நிலையில் எல்லோரும் இதையே எண்ணுகிறோம். ஆனால் அல்லாஹ் சலாம் கூறுவதில் முந்துவதையே நன்மையாக எண்ணுகிறார். மூணு நாளைக்கு மேல தன்னுடைய சகோதரனை வெறுப்பது எந்த முஸ்லிமிற்கும் ஆகமானதல்ல. அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். அவ்விருவரில் முதல் சலாத்தை ஆரம்பம் செய்பவரே சிறந்தவர். அல்லாஹ்விடத்தில் அருளுக்கு மக்களில் தகுதியானவர் அவர்களில் முதல் சலாத்தை ஆரம்பம் செய்பவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
பொதுவாக யார் வேணாலும் முதல் சலாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனா சில சூழ்நிலைகளில் குறிப்பிட்ட சிலர் சலாத்தை துவங்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறையை காட்டி தந்திருக்கிறார்கள். சிறியவர் பெரியவருக்கும், நடந்து செல்பவர் அமர்ந்திருப்பவருக்கும், குறைவானவர்கள் அதிகமானவர்களுக்கும் சலாம் சொல்லலாம். வாகனத்தில் இருப்பவர் நடந்து செல்பவருக்கும், நடந்து செல்பவர் அமர்ந்திருப்பவருக்கும், குறைவானவர் அதிகமானவருக்கும் சலாம் சொல்லலாம். இதற்கு மாறாக நன்மையில் முந்த வேண்டும் அப்படின்னு நீங்க விரும்பினீங்கன்னா முதல் சலாமை துவக்கினால் அது குற்றமாகாது. இப்படியும் ஒரு வழி இருக்கு, ஆனா நீ ந- நன்மையை தேடணும் அப்படின்னு நினைச்சினா இது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஏனெனில் முதல் சலாம் செல்பவர் சிறந்தவர் என்று ஹதீஸ் கூறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுக்கு முதல் சலாம் கூறுபவராகவும் இருந்துள்ளார்கள். அனஸ் பின் மாக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சிறார்களை கடந்து செல்லும் போது அவர்களுக்கு சலாம் கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வழமையாக செய்து வந்தார்கள் என கூறியிருக்கிறார்கள். ஆண்கள் பெண்களுக்கும் பெண்கள் ஆண்களுக்கும் சலாம் கூறிக்கொள்ளலாம். இப்ப வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம், நம்ம பெண்களை பார்த்து பெண்கள் சலாம் சொல்லுவோம், ஆண்கள் வந்து ஆண்களை பார்த்து சலாம் சொல்லுவாங்க. நிமிர்ந்து நம்ம ஆண்களை பார்த்து நம்ம சலாம் சொல்ல மாட்டோம். தெரிஞ்சவங்களாகவே இருந்தாலும் ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நம்ம பார்த்து சலாம் சொல்ல மாட்டோம். ஒரு விசேஷம் வந்தா நம்ம பார்த்து சடார்னு சலாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா ஆண்கள் ஆண்கள் சலாம் சொல்லுவாங்க, பெண்கள் ஆண்கள் பெண்களுக்கு சலாம் சொல்லிக்குவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பெண்களுக்கு சலாம் கூறியுள்ளார்கள், பெண்களும் நபி அவர்களுக்கு சலாம் கூறியுள்ளார்கள். மக்கா வெற்றி ஆண்டில் வந்து நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்க அவர்களது புதல்வி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் மறைத்துக் கொண்டிருப்பதை கண்டேன். அப்போது நான் அவர்களுக்கு சலாம் முகமது சொன்னேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அது என்று கேட்டார்கள். நான் அபுதாபியின் மகளான உம்முஹானி அப்படின்னு பதில் சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானியே வருக என கூறுகிறார்கள். இப்படியாக சலாம் கூறுவதில் வந்து எவ்வளோ விஷயத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பின்பற்றி இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா. இது எனவே நாமளும் சலாம் சொல்வதில் வந்து ஆஹ், குறைவானவங்க, சின்ன வயசுக்காரங்க அவங்க தான் முதல்ல கூறணும், ஆஹ், ஆண்கள் வந்து சொல்லக்கூடாது இப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்காம எந்த மூமினை பார்த்தாலும் முதலில் நாம் சலாம் சொல்லி அந்த நன்மைகளை ஆஹ், சிறந்தவர்களாக நாம் மா- மாறி நன்மைகளை அதிகமாக வாங்கிக்குவோம். எனவே சகோதரிகளே, அல்லாஹ்வால் அருளப்பட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்ட சலாத்தை நாம் ஒவ்வொருவரும் மற்றவரிடம் பரப்பி நம்முடைய உள்ளங்களிலேயே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாகவும். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.